அதனுடைய தலைமுறை கிளை வழியெல்லாம் சொன்னால் நம்ம கவனம் எல்லாம் அந்த பெயர்களில் தான் போகும். கதை ஓட்டத்திற்கு அவை தடையாக இருக்கும். இப்பெல்லாம் இந்த ட்வீட் போடுற காலத்தில் வாழுகிற தலைமுறை பிள்ளைகளுக்கெல்லாம் 4 வரி 2 வரியில் ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்கிற நிலைக்கு இணையம் பழக்கப்படுத்தி இருக்கிறது. படிப்பு குறைந்திருக்கிறது. கடந்த 2 தொடரில் நம்ம இந்த சாந்தனு கங்காதேவியினுடைய காதல் மலர்வதை குறித்து நாம் சிந்தித்திருந்தோம். அந்த காதல் மலர்வதற்கு கங்காதேவி சாந்தனுக்கு நிறைய நிபந்தனைகளை விதிக்கிறாள். நீ என்னை ஏன், எதற்கு, எப்படி என்று கேட்காத வரை உன்னோடு இருப்பேன். எப்போது நீ ஏன் செய்கிறாய், எதற்கு செய்கிறாய் என்று கேள்வி எழுப்புகிற பொழுது உன்னை விட்டு நான் நிரந்தரமாக பிரிந்து விடுவேன் என்கிற ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே சாந்தனுவை திருமணம் செய்து கொள்ளுகிறாள். அவன் இயல்பிலேயே ஒரு போர் வீரன், மகா அழகன், வசீகர தோற்றம் கொண்டவன். குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், எல்லா ஒரு மன்னனுக்குரிய அனைத்துமே கற்றுத் தேர்ந்தவன். முதல் ஆண்டு ஒரு முதல் குழந்தை பிறக்கிறது. அப்ப கங்காதேவி என்ன செய்கிறாள்? அந்த குழந்தையை ஆற்றிலே மூழ்கடித்து கொன்று விடுகிறாள். இவனுக்கு, சந்தனுக்கு நெஞ்சம் பதபதைக்கிறது. பச்சை சிசுவை, பால்மணம் மாறாத குழந்தையை ஒரு தாயே கொடூரமாக கொல்லுகிறாளே ஏன் என்கிற கேள்வி எழுகிறது. அதை விட அவன் கங்காவின் மீது, அவள் அழகின் மீது மிகுந்த காம வயப்பட்டிருந்தான். அந்த காமமானது பாசத்தை மறைத்து விட்டது. எங்கே இது, ஏன், எதற்கு, எப்படி என்று கேட்டால் அவள் நம்மை விட்டு பிரிந்து விட்டால் இந்த அழகியை நாம் இழந்து விடுவோம், இந்த காம சுகத்தை நாம் இழந்து விடுவோம் என்று அது குறித்து அவன் எந்த கேள்வியும் எழுப்பவில்லை. மீண்டும் அவளோடு இன்புற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இரண்டாவது ஆண்டு இரண்டாவது குழந்தையும் பிறக்கிறது. அந்த இரண்டாவது குழந்தையும் அதே போல ஆற்றிலே மூழ்கடித்து கொள்ளுகிறாள். இப்படி வரிசையாக ஆண்டுக்கு ஒரு குழந்தை என்று 7 குழந்தைகளை தண்ணீரிலே மூழ்கடித்து கொள்ளுகிறாள். அப்ப சாந்தனுக்கு அந்த ஆசை 60 நாள், மோகம் 30 நாள் என்பது போல 7 குழந்தைகள் பிறக்க பிறகு அந்த காம இச்சையின் மீது அவனுக்கு அது இது குறைகிறது.
பிறகு 8வது குழந்தை பிறக்கிற பொழுது நாம் அதை எப்படியாவது காப்பாற்றியாக வேண்டும் என்று அரண்மனை வைத்தியரிடமும் அரண்மனை பணிப்பெண்களிடமும் 8வது குழந்தை பிறந்தவுடன் கங்காதேவிக்கு மயக்கம் தெளிவதற்குள் நீங்கள் எனக்கு அந்த செய்தியை கொண்டு தர வேண்டும், நான் அந்த குழந்தையை எப்படியாவது காப்பாற்றி ஆக வேண்டும் என்று சொல்லி, அதே போல் அந்த குழந்தை பிறக்கிறது. அந்த 8வது குழந்தையை கங்காதேவி கையிலே கொடுக்காமலே காப்பாற்றி விடுகிறான். அதற்கு பிறகு சினம் கொள்ளுகிறான். 7 குழந்தைகளை கொன்றாயே, நீயும் ஒரு தாய் தானா என்கிற பொழுது கேட்டாள். அடே அப்பா, இப்பொழுதுதான் உங்களுக்கு தந்தை பாசமே வருகிறதா? இது விதியின்படி நடக்கிறது. போன பிறவியிலே நானும் நீயும் இந்திர சபையிலே இருந்த பொழுது இந்த கங்காதேவி அந்த இந்திர சபைக்குள்ளே நுழைகிறாள். அந்த தேவர்கள் வாழக்கூடிய அமராவதிக்கு உள்ளே வருகிறாள். வருகிற பொழுது லேசாக காற்று அடித்து இவளுடைய மேலாடை விலகுகிறது. அங்கே இருந்த தேவர்கள் தேவ கணங்கள் எல்லோரும் அதை தவிர்ப்பதற்காக தலையை கீழே போட்டு கொண்டார்கள். ஆனால் நீ ஒரு முறை மயங்கி என்னை பார்த்தாய். நீ பார்ப்பதை ரசித்து கொண்டு நானும் அந்த ஆடையை சரி செய்யாமல் இருந்தேன். இதை இந்திரன் பார்த்து விட்டான். நீங்கள் தேவலோகத்தில் இருந்தாலும் மனித இச்சை தீராதவர்களாக இருப்பதால் நீங்கள் இருவருமே அடுத்த பிறவி எடுக்க கடவ எடுத்து அதற்கு பிறகு கங்காதேவியோடு சொல்றா, எப்ப நீ வந்து அந்த இவனுடைய இதயத்தை பிளந்து கொண்டு இங்கு வருகிறாயோ அப்பதான் உனக்கு அமராவதியில் தேவர்கள் வாழக்கூடிய இடத்திலே உனக்கு இடம் உண்டு என்று இந்திரன் சபித்து விடுகிறான். அதனால்தான் நீ இதிலே பிறந்தாய். நான் அந்த சாபத்தை பெற்று வருகிற வழியிலே ஒரு 8 பேரை தவித்து கொண்டிருந்தார்கள். அவர்களை கேட்ட நீங்கெல்லாம் யார் என்று கேட்கிற பொழுது, நாங்களெல்லாம் வசுக்கள். இந்த வசுக்கள்ல பிரபாசன்னு ஒருத்தன், அவன் மனைவிக்கு வசிஷ்டருடைய ஆசிரமத்தில் இருக்கிற காமதேனு பசுவினுடைய பாலை கொண்டு வந்து கொடுக்குறான். அந்த பாலை சாப்பிட்டால் பசிக்காத அவர்கள் மீண்டும் இளமையாக மாறுவார்கள், முதுமை தோற்றமே இருக்காது. பெண்ணாசை இப்போ எல்லோருக்குமே தெரிந்தது தான். இவள் சாப்பிட்டு விட்டு திருப்பி அடுத்த நாள் அதை சொல்கிறா, இன்னும் கொஞ்சம் எனக்கு அந்த பசு பால் கொண்டு வாங்க, காமதேனு அது எனக்கு தெரிந்தவர்களுக்கும் நான் அதை கொடுக்கணும் என்று சொல்லி அடுத்த முறையும் அதே போல் போய் அந்த வசிஷ்டருடைய ஆசிரமத்திலிருந்து பாலை கொண்டு வருகிறார்கள். மீண்டும் தனக்கு தெரிந்தவர்களுக்கும் அதை கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு தடவையும் நம்ம போய் அதை எடுத்துட்டு வர முடியாது, நீங்கள் அந்த பசுவை கடத்தி கொண்டு வந்து விடுங்கள் என்று சொல்லுகிறார்.
அப்போ பாருங்க, அரசு ஊழியர்கள் எப்படி ஆண்கள் வந்து லஞ்சம் வாங்க ஆரம்பிக்கிறாங்கன்னு இதுதான் மகாபாரதம். அதனால தான் இது வந்து அறநெறி போற்றக்கூடிய நூல். ஏற்ற வீட்டில் பீரோ இருக்குது, ஏற்ற வீட்டில் சோபா செட் இருக்குது, ஏற்ற வீட்டில் கலர் டிவி இருக்குது, ஏற்ற வீட்டில் கார் இருக்குது, ஏற்ற வீட்டில் அவ்வளோ ஒட்டியானம் போடுறாங்க, ஆபரணம் போடுறாங்க. அதனாலேயே எல்லா படிநிலையிலும் இருக்கிற இந்த ஆட்சி அலுவலகங்கள், தாசில்தார் அலுவலகங்கள், இன்ன பிற அலுவலகங்கள் எல்லாம் இந்த லஞ்சத்தினுடைய விதை எங்கே விழுகிறது? அங்கே விழுகிறது. அப்போ இவன் தனியாக போகாமல் அந்த கூடவே ஒரு 7 வசுக்கள் அவர்களையும் அழைத்து கொண்டு காமதேனு பசுவை திருடி கொண்டு வந்து வருகிறான். இது வசிஷ்டர் ஆசிரமத்திற்கு வந்த பிறகு ஞான திருஷ்டியிலே அறிந்து கொள்ளுகிறார். அறிந்து கொண்டு அந்த 7 பேரையுமே சபிக்கிறார். பெண்ணாசையால் பிறந்தனால் இந்த பிரபாசன் வந்து அடுத்த பிறவியிலே அவன் பெண்வாடை இல்லாமலே இருந்து இருப்பான். மற்ற 7 பேரும் இந்த மண்ணில் பிறந்து உடனே இறந்து போவார்கள் என்று சபிக்கிறார். இதை தான் அந்த கங்காதேவியிடம் இந்த 7 வசுக்களும் சொன்ன பிறகு கங்காதேவி சொல்லுகிறாள், நானும் சாபத்தின் வசமாக இந்த பூலோகத்தில் கங்காதேவியை பிறக்க போகிறேன். அப்போ என் வயிற்றிலே நீங்கள் 8 பேரும் மகனாக பிறப்பீங்க. அதில் வந்து 7 பேரும் உடனே மோட்சம் கொடுத்துறேன் நான். இந்த பிறவி எடுத்த பிறகு உங்களுக்கு விடுதலை. ஆனால் இந்த பிரபாசன் மட்டும் கடைசி வரைக்கும் இந்த மண்ணில் இருந்து லௌகிக வாழ்க்கையை அனுபவித்து பெண் சுகம் இல்லாமல் இருப்பான் என்று சொல்லி தான் அந்த 8வது குழந்தை தான் பீஷ்மாச்சாரியா, பீஷ்மர். அப்போ இதை சொல்லிவிட்ட உடனே அந்த சாந்தனுக்கு மெல்ல அந்த மயக்கம் தெளிகிறது. அந்த பழைய வரலாறுகள் இவள் சொல்ல சொல்ல அவன் மனக்கண்ணிலே ஓடுகிறது. அதற்கு பிறகு ஓ இப்படி ஒன்று இருக்கிறதா என்று அந்த நிஜத்தெல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் நினைவுகளுக்கு வருகிறான். வருவதற்குள் இவ கங்காதேவி சொல்லுகிறாள், என் மகனை ஒப்படைக்கிறேன். கரெக்டாக அவன் திருமண பருவம் வருகிற பொழுது இளைஞனான பிறகு நான் உன்னை இதே நதிக்கரையில் ஒப்படைக்கிறேன் என்று பீஷ்மரோடு அந்த கங்காதேவி கங்காபுத்திரனோடு மறைந்து போகிறாள். அதை வந்து சாந்தனுவால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அவள் நம்மள்கிட்ட சபதம் போட்டிருந்தாலே ஏன் எதற்கு எப்படி என்று நீ கேட்கிறான் என்று நான் உன்னை விட்டு பிரிந்து விடுவேன் என்று சொன்னாலே, நாம் கேட்டோம் அவள் பிரிந்து விட்டாள் என்று சொல்லி அதே ஏக்கத்திலே இருக்கிறான். அதற்கு பிறகு சத்தியவதின்னு அங்கு ஒரு மீனவ பெண் படகு ஓட்டுகிறவள்.
அவள் அழகை பார்த்து அப்படியே மயங்கி விடுகிறான். மயங்கி அவள் மீது காதல் வயப்படுகிறான். காதல் வயப்பட்டு அந்த மீனவர் குலத்திலே அந்த தலைவனாக இருக்கக்கூடிய சிற்றரசன் போல் இருக்கக்கூடிய அவனுடைய தகப்பனிடம் போய் கேட்கிறான், பெண் கேட்கிறான். நான் வந்து கொடுக்க தயாராக இருக்கேன், ஆனால் உனக்கு வந்து ஏற்கனவே ஒரு பையன் இருக்கிறான், ஒருவேளை அரச இது அவனுக்கு தான் நீங்கள் கொடுப்பீங்க, நான் எப்படி கொடுப்பேன், என் பேர பிள்ளைங்க தான் பட்டத்துக்கு வரணும், அந்த மாதிரி இருந்தால் நான் பெண் தருகிறேன் என்கிறான். அதற்கு பிறகு கங்காபுத்திரர் கரைக்கு வருகிறார், கங்காதேவியோடு வருகிறார். மிகுந்த தோற்றப்பொழிவோடு அந்த பீஷ்மர் நல்ல ஆஜானுபாகவாக வந்து கரையில் தன்னுடைய மகனை அந்த தோற்றத்தில் பார்த்ததில் சாந்தனுக்கு பெரிய மகிழ்ச்சி. ஒப்படைத்து விட்டு அவள் மறைந்து விடுகிறாள் கங்காதேவி. இதிலே பீஷ்மரை தொடர்ந்து கவனிக்கிறார் இந்த சாந்தனு. அவர் ஏன் சரியாக சாப்பிட்றதில்ல, ஏன் இழைச்சி போகிறாரு, குதிரை ஏற்றம் இல்லை, வேட்டைக்கு போகிறதில்ல, அரசு பணிகளில் சரியாக ஈடுபடுறதில்லை, என்னன்னு கேட்குறாரு. அப்போ சொல்லுகிற பொழுது, நான் இதுபோல் சத்தியவதி என்கிற ஒரு பெண்ணை சந்தித்தேன், திருமணம் புரிந்து கொள்ள விரும்புகிறேன். ஆனால் அவர்கள் உனக்கு நான் பட்டம் சூட்டிவிட்டால் அவள் வயிற்றில் பிறக்கிற குழந்தைகளுக்கு அந்த மணிமுடி தரிக்க முடியாது என்று அச்சப்படுகிறார்கள். என்ன இவ்வளவுதானே என்று சொல்லி பீஷ்மர் அங்கிருந்து கிளம்பி அந்த சத்தியவதி இருக்கக்கூடிய இடத்திற்கு செல்கிறார். அங்கே அவங்க அந்த பெரியவரை பார்க்கிறார், சத்தியனுடைய தகப்பனாரை பார்த்து, நான் வந்து பட்டத்துக்கெல்லாம் வரமாட்டேன், நீங்கள் தைரியமாக எங்கள் அப்பாவுக்கு பொண்ணு கொடுக்கலாம் என்று பீஷ்மர் கேட்கிறார். அப்படி இல்லையப்பா, நீ திருப்பி நாளை உனக்கு ஒரு திருமணமாகும், அப்புறம் உனக்கு ஒரு வாரிசு வரும், அந்த வாரிசு தான் பட்டத்துக்கு உரியதாக இருக்கும் என்கிற பொழுது அப்போது சத்தியம் செய்கிறார். நான் வேறொரு பெண்ணை மணந்து கொண்டு குழந்தை பேரெல்லாம் பெற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சத்தியம் செய்கிறேன். அந்த சத்தியம் செய்கிற பொழுது தேவர்களெல்லாம் பூமாரி பொழிகிறார்கள். உண்மையிலே வீரத்துறவின்னா அவராக தான் இருக்கும் பீஷ்மாச்சாரியார். ஏன்னா அவருடைய சாபமே அது மாதிரி தான். அந்த இறக்கிற போது ஆண் உருவில் இருக்கிற ஒரு பெண்ணால் நீ கொல்லப்படுவாய், ஆனால் நினைக்கிற நேரம் தான் உயிர் போகும் என்பது அவருடைய சாபம். அப்போ இந்த தலைமுறை அந்த பாண்டவர்களுடைய திருதராஷ்டிரனுடைய பாண்டவர்களுடைய அந்த முதல் அடுக்கு இது இவர்கள். அப்போ பீஷ்மர் அதே போல் அந்த சத்தியவதியை திருமணம் செய்து அவருக்கு 2 குழந்தைகள் பிறந்து அந்த 2 குழந்தைகளில் மூத்த குழந்தை கொஞ்சம் வெளியிலே தெரியக்கூடிய நோயோடு இருந்ததனால் இரண்டாவது குழந்தைக்கு பட்டம் சூட்டுகிறார்கள். இங்கே தான் முதல்ல ஆரம்பிக்குது. திருதராஷ்டிரனுக்கு கண்ணு தெரியாதப்ப அந்த மணிமுடி இருக்கக்கூடாதுன்னு பாண்டுவுக்கு பண்ணுகிற அந்த இது வந்து அதிலே தான் வருகிறது. ஆக இந்த அமைப்பில் வசுக்கள் குறித்தும் இந்த காமதேனு பசு அமுத சுரபி வந்தது. அந்த இதில் வந்த பொருட்களில் காமதேனு பசு ரொம்ப மிக முக்கியமானது. இன்றைக்கு கூட அந்த பசு தருகிற பொருள் மாத்திரம்தான் 6-7 வடிவங்களை பெறும். அது இறை கடாட்சம் பெற்றது. பால் வருகிறது, பாலில் தயிர் வருகிறது, தயிரில் வெண்ணெய் வருது, வெண்ணெயில் நெய் வருகிறது, நெய் இறைவனுக்கு அபிஷேகமாகவும் படைக்கப்படுகிறது. இருக்கிற ஜீவராசிகளிலே சுற்றி உள்ள மற்ற உயிர்களுக்கு எல்லாமும் கொடுப்பது இந்த காமதேனு பசு தான். அது ஒரு கற்பகத்தரு. அதனால தான் இன்றைக்கு நம்ம நீங்கள் பெருமாள் கோயில்லாம் சனிக்கிழமைகள்லாம் போனீங்கன்னா 2 வெத்தலை, அதான் திருமூலரும் பாடுவார், மாட்டிற்கும் ஒரு வாயுரை. வாயுரைன்னா 2 வெத்தலை, கொஞ்சம் ஒரு அருகம்புல். நீங்கள் அங்கே போய் உள்ளே போய் பெருமாளுக்கு அருகம்புல்லை சாத்துவதை விட, பெருமாளுக்கு துளசியை சாத்துவதை விட, பெருமாளுக்கு ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவதை விட, அந்த ஆலய வாசல்லே சுற்றி திரிகிற பசுக்களுக்கு நீங்கள் இது கொடுத்தாலே போதும். ஏன்னா நீங்கள் கொடுக்கிற உணவு அது ரத்தத்திலே கலந்து ரத்தம் பாலாக பிரிந்து அந்த பால்ல இருந்து எத்தனை உயிர்களுக்கு பசியாற்றுகிறது. அப்போ நீங்கள் இந்த 2 வெத்தலை கொடுப்பது ஒரு 100-200 பேருக்கு போய் சேர்ந்துடுது. அதனால் அது ஒரு சிறப்பு. அதனால தான் இன்றைக்கு அந்த பசு சாணம், அதில் தான் சைவ மதம் திருநீரை எடுத்துக்கொள்ளுகிறது. இந்த பசுவினுடைய கோமியம் இன்றைக்கும் குடமுழுக்கு போன்ற கிரகப்பிரவேசம் போன்ற சுபகாரியங்கள் எல்லாத்துலேயும் 3 பொருள் மங்கள பொருள் கலக்கிறாங்க. சமுத்திர நீர், பால், இந்த கோமியம் ரொம்ப முக்கியம். அந்த கும்பத்தில் அதை வைத்து மாவிலை வைத்து அந்த வீடு முழுவதும் தெளித்தாலே அது ஒரு மங்களம் உண்டாகும். லட்சுமி கடாட்சம் உள்ளது இந்த கால்நடைகளில், அதில் குறிப்பாக பசுக்கள். இன்றைக்கு சென்னை போன்ற பெருநகர வீதிகளில் அது புற்களை எல்லாம் மறந்து போய் போஸ்டர்களை எல்லாம் மேயுது. அது இந்த அரசியல் போஸ்டர், அது கூட சாதி வெறியர்களை ஒட்டி இருக்கிற போஸ்டர்லாம் மேய்ஞ்சதுன்னா அந்த பாலை குடிக்கிறவன் சாதி வெறியோடு தான் அருவாளை தூக்கிட்டு ஓடுகிறான். அதுலேயும் குறிப்பாக அந்த எரும மாடு பால் குடிக்கிறவனை எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா, நீங்கள் இருசக்கர வாகனத்திலேயோ கார்லேயோ லாரியிலையோ பஸ்ஸுலேயோ நீங்கள் போகும்போது ஹார்ன் அடித்தா ஒருத்தன் ஒதுங்கவே மாட்டான், நடு ரோட்லேயே போவான். அவனை நீங்கள் சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம். எருமை பால் குடிக்கிறவன் சட்டுன்னு அப்படி ஒதுங்குவான். அனிச்சப்பூ மாதிரி சின்ன அசைவு கேட்டாலும் ஒதுங்குவான். அவனெல்லாம் காமதேனு பசுவினுடைய பாலை பருகி வளர்ந்தவன். ஆக அந்த வகையிலே இந்த காமதேனு பசுவினுடைய அதை திருடியதால் இந்த பாருங்க, முற்பிறவில பீஷ்மர் என்ன பண்ணியிருக்கிறாரு, வசிஷ்டருடைய ஆசிரமத்திலிருந்து தன் மனைவிக்காக, மனைவி ஆசைப்பட்டாலே என்பதற்காக அந்த பசுவை திருடினாரு. மனைவியே இல்லாமல் சாபம் கொடுத்துட்டாரு வசிஷ்டர். அடுத்த பிறவியில் உனக்கு பெண் சுகம்னா என்னமே இருக்காதுன்னு. அதை வந்து தன்னுடைய தந்தைக்காக, தந்தையினுடைய காதலுக்காக அந்த சத்தியவதி தனக்கு சித்தியா வர போறவங்க அவரு தாத்தா முறையில் உள்ள சொன்னதையும் ஏற்றுக்கொண்டு இந்த காவியத்தை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தியவர் பீஷ்மர், பீஷ்மாச்சாரியா. மீண்டும் நாளை இதனுடைய நீட்சி, இதனுடைய தொடர்ச்சியை சந்திப்போம். கிளைக்கதைகள் அதிகம் கொண்டது. கிளைக்கதைகள் அதிகமாக இருந்தாலும் அதிக நபர்களை பல்வேறு வடிவங்களில் போய் சேர்ந்த ஒரே காவியம் மகாபாரதம், ராமாயணம். இது எப்படி போனதுனாக்கா தெருக்கூத்துக்கள் மூலியமாக போனது. அப்ப யாரும் வியாசர் சமஸ்கிருதத்தில் எழுதுனதையும் வில்லிப்புத்தூரார் எழுதின தமிழ் இலக்கியத்தையும் ஓலைச்சுவடி வச்செல்லாம் படிச்செல்லாம் அந்த கதை போகலை. தெருக்கூத்திலே நம்ம தெருவிலே வசிக்கிறவன் துரியோதனான வசிப்பான், நம்ம தெருவிலே வசிக்கிறவன் கர்ணனாக இருப்பான், நம்ம தெருவிலே வசிக்கிறவன் தான் கிருஷ்ண பரமாத்மாவா அந்த வேடங்களை தரித்து அதை பாடம் செய்து தான் கற்றுக்கொண்ட பாடத்தை ஒரு ஒளி பிளம்பாக்கி எல்லாருக்கும் போய் சேர வைத்தது. தலைமுறை தலைமுறையாக கடந்து வந்த ஒரு மிகப்பெரிய அறநூல் மகாபாரதம். அதனால தான் உங்களுக்கு இதை பிரித்து பிரித்து கதாபாத்திரங்கள் தனியாக, சம்பவங்கள் தனியாக உங்களுக்கு எளிய முறையிலே புரிகிற வகையிலே நாம் இதை கொண்டு வருகிறோம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம். மீண்டும் இதனுடைய அடுத்த நிகழ்ச்சியை நாம் சிந்திப்போம்.